அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழக மக்களுக்கு சற்று முன்பு தமிழக அரசு வெளியிட்டுள்ள முக்கிய செய்தி. தமிழகத்தில் உள்ள பெரிய தொழில் நிறுவனங்கள் மற்றும் பெரிய வணிக நிறுவனங்களுக்கு மின் கட்டணம் உயர்த்தப்படும் என்று மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பின்படி மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் நிர்ணயித்துள்ள 3.16 சதவீதத்திற்கு மிகாமல் மின் கட்டணம் உயர்த்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் 500 யூனிட் வரை பயன்படுத்தப்படும் சிறு வணிகர்களுக்கு எவ்வித மின்கட்டண உயர்வும் இல்லை என அமைச்சர் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்கள். தமிழகத்தில் உள்ள அனைத்து வீட்டு மின் இணைப்புகள், குறுந்தொழில் நுகர்வோர்களுக்கு எவ்வித மின் கட்டண உயர்வும் இல்லை எனவும் அமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். மேலும் தற்பொழுது உள்ள அனைத்து இலவச மின்சார சலுகைகளும் தொடரும் எனவும் அவர் அறிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.